இளம் கதாநாயகன் நல்லா அழகாக இருக்காங்க தர்ஷன் உங்கள் தரிசனம் படம் வெளியானதுக்கப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரில கதாநாயகம் அப்படி தான் இருக்காங்க பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க நல்லா அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரியாக நடிச்சாங்க எங்கூட கூட இந்த பச்சை பச்சையம்மன் அவர்கள் அம்மா பேர் ரம்யா ரம்யா மேடம் ஐயா என்ன பண்ணுங்கள் சிரிக்க சிரிக்கக்கூடாது ஐயா திடீர்னு கூப்பிட்றாங்க என்ன தப்பாக எடுத்துக்கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்டால் தப்பாகிடும் இசையமைப்பாளர் நல்ல எங்கே இருக்கார் இந்த கருப்பு படத்துலேயும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன தான் இதே தான் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்கள் வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க அப்டேட் பிக்சர்ஸ் அப்பிடீட்டாக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டை காட்சி நிபுணர்லாம் விட்டுட்டேன் ராஜ்குமார்கிட்ட ஒர்க் பண்ண அப்பா பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக அவர் கூட இருப்பார் அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்க்க அவர் சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பார்ட்னர் மாதிரி பந்தாக இருக்காங்க அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் அற்புதமாக இருக்குது மத்தியான வேலை சாப்பாட்டு வேலை வேறு ஆகிடுச்சு இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சுருக்காங்க ஆனால் அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறத்தை தொகுப்பாளனி இளங்கோவடிகள் வடிகள் கூற்றுலேருந்து எடுத்து சொன்னாங்க அது அற்புதமாக பேசுகிறாங்க அதை பாராட்டணும் அவங்கள சரண்டர் சரியான நேரத்தில் வருது இது பத்தோடு பதினொன்னாக இருக்க போகிற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அதில் ஆவேசமும் அந்த எடுப்புக்கள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேர அவர் மாணாக்கர் கௌதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் நிச்சயமாக நல்லாயிருக்கும் சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சரண்டர் ட்ரம்ப்ட்ட மோடி சரண்டர் பொண்டாட்டிகிட்ட புருஷன் சரண்டர் எல்லாம் வரி வரி வரின்னு அது என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சி போடுறாங்கப்பா இந்த நிர்மலா சீதாராமன் மேடம் எங்கே தான் கற்றுக்கிட்டு வந்தாங்களோ தெரில சடையை பாவத்து விட்ருவாங்க போல் எல்லாம் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி வச்சுக்கு வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம் அப்புறம் என்ன ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லா ஒன்றுக்கு நாலு முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டராக இருக்காங்க அதனால் இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக அமையன்னு நினைக்கிறேன் இனிய மத்தியான வேலை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதுவும் பிரியாணி பிரியாணி போடுறீங்களா சாப்பிட்டீங்களா அதுக்குல கேட்டேன் மதியான வேலையாச்சே முடிஞ்சு போனவுன்னா சாப்பிட்ணுமே மக்கள் அதெல்லாம் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதில் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே சொல்லிட்டிங்க இந்த இது இந்த இது அவ்வளோதான் நான் யாரும் என்னன்னே பார்க்க மாட்டேன் அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவாளனை பார்த்து எனக்கு அடையாளம் தெரியல சொல்கிறது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சு முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படி பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும் அதனால் பல இழப்புக்களை நான் சந்திச்சிருக்கேன் பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போது பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரே மூஞ்சி அடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சளிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டுருக்கு அது தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் போய் எத்தனை தவிர பார்க்குறது வேறு நடிகனே கூடம் பார்க்குறது இல்லையா அப்படின்னு அதனால் நீங்கள் சரியான தேர்வு சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும் கதைகளே அந்த மாதிரி பயங்கரமாக செலவழித்து எடுத்திருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நன்றி நன்றி வணக்கம்